Basic dietary guidelines என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் கண்டிப்பா விமன் எடுத்துக்கணும் டியூரிங் மெனோபாஸ், because அவங்களோட போன் டென்சிட்டி வந்து கம்மி ஆயிடும் and it becomes more weaker also. So இந்த டைம்ல you need to include calcium rich food such as dairy and greens. இதோட you also have to include vitamin D rich foods. இப்போ உங்களோட பாடியில கால்சியம் அப்சார்ப் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வைட்டமின் டி ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கு அப்படின்னா நீங்க வைட்டமின் டியோட கால்சியமும் எடுத்துக்கணும். ஸோ கால்சியம் அப்சார்ப்ஷன் வேணும்னா வைட்டமின் டி எடுத்துக்கணும், வைட்டமின் டி அப்சார்ப்ஷன் வேணும்னா கால்சியம் எடுத்துக்கணும். So vitamin D can be directly from the sunlight. So this can happen between 11 AM to 2 PM. In case நீங்க வந்து சன்லைட் எக்ஸ்போஷர் வேணும் அப்படின்னா நீங்க 11 AM to 2 PM you can get the sunlight exposure. So it also helps the calcium absorb better in the body. And also as everyone tells, நீங்க வந்து ப்ரோட்டீன் கண்டிப்பா எடுத்துக்கணும். And when it comes to protein, உங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட எக்ஸசைஸ் ரொட்டீனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டா போதும். அண்ட் ஆல் the three மீல்ஸ்ல நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம், such as vegetarian sources, tofu, உங்களோட நார்மல் மில்லட்ஸ், கின்வா, அப்படி இல்லைன்னா தால்ஸ், இல்லைன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ், இதெல்லாம் வந்து vegetarian sources of protein. Non veg வந்து fish, chicken, prawns, those things. And also hydration is very important. So நீங்க at least 2 liters to 2.5 liters per day of water எடுத்துக்கணும். It can be through herbal tea, இல்லைன்னா வந்து infused water and normal water also you can take. And then கண்டிப்பா you have to limit caffeine. கெஃபைன்னா ஓவரா வந்து டீ எடுத்துக்கிறது, ஒரு நாளைக்கு more than 3 cups of tea or more than 3 cups of coffee. These things can worsen the mood and also stimulate hot flashes in the body. So இதுக்காக you should avoid these things. Food பார்த்தீங்கன்னா நீங்க சாய் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம், because this has plant based estrogen. So estrogen is very important. So you can have this, and this can also prevent hot flashes. And then as mentioned earlier, green leafy vegetables is very important. நீங்க வாரத்துல at least 2 times or 3 times ஒரு வாட்டி ஆச்சும் நீங்க கண்டிப்பா உங்களோட காய்கறியோ இல்ல green leafy vegetables நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். And also omega 3 is very important. If in case நீங்க நான் வெஜிடேரியனா இருக்கீங்கன்னா வாரத்துல 2 times at least you need to include fish oil or either fish. And then whole grains and legumes, இது ரெண்டுமே is very important for your normal energy and digestion and also for sugar balance. And also நீங்க flax seeds include பண்ணிக்கலாம், because this is very good in fiber and this can help with hormonal balance.
Three important foods that you should be avoiding during menopause என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பைசி ஃபுட். நீங்க ரொம்ப காரமா இருக்கிற ஃபுட் எல்லாம் வந்து எடுத்துக்காதீங்க, especially at night also, because it can trigger the mood and it can also worsen the hot flashes symptoms. So கண்டிப்பா you need to avoid spicy food. It can be நீங்க வந்து ஓவர் ஸ்பைஸ்டு சிப்ஸா இருக்கட்டும், இல்ல பிக்கிள்ஸா இருக்கட்டும், நீங்க மாடரேட்டா எடுத்துக்கிறீங்கன்னா பரவாயில்ல, but throughout the day stop consuming the spicy food. And also caffeine and alcohol control கண்டிப்பா இருக்கணும், because this can interfere with irritability and sleep quality also. So உங்களுக்கு ப்ராப்பர் ஸ்லீப் இருக்காது அண்ட் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஸ்லீப் இருக்கும். And also high sugar content foods நீங்க வந்து எடுத்துக்கவே கூடாது, because it can interfere with your mood swings and also energy levels வந்து கம்மி ஆயிட்டே இருக்கும் because of the high carbohydrate content in the sugar rich foods. Basically நீங்க வந்து ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ் எடுத்துக்கலாம். ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ்னா எதர் நீங்க இப்போ ஒரு பவுல் ஃபுல் ஆஃப் பொங்கலோ இல்ல மில்லட், அப்படி இல்லைன்னா இட்லியே நீங்க வந்து 4 இட்லி சாப்பிட்றவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா 3 இட்லி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா நீங்க இதுவே வந்து டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்க 7 o'clock ஒரு 7:30க்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறீங்கன்னா 2 இட்லி எடுத்துக்கலாம். And then after some time கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நீங்க திருப்பி வந்து 2 இட்லி இந்த மாதிரி எடுத்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then பொறுமையா நிதானமா சூ பண்ணி சாப்பிடணும். இதுக்கு பேர் தான் மைண்ட்ஃபுல் ஈட்டிங். ஸோ நீங்க இது ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டைஜஷனும் ப்ராப்பரா நடக்கும் அண்ட் அன்னெசரி உங்களுக்கு ப்ளோட்டிங்கும் இருக்காது, உங்களுக்கு எக்ஸசிவ் ஹங்கரும் இருக்காது. ஸோ ப்ராப்பரா நீங்க ஃபுட்டை வந்து சூ பண்ணி தான் சாப்பிடணும். அண்ட் எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணணும். உங்களோட எனர்ஜி லெவல்ஸ்க்கு ஏத்த மாதிரி, உங்களோட கெப்பாசிட்டி அண்ட் கேப்பபிலிட்டிக்கு ஏத்த மாதிரி நீங்க எக்ஸசைஸ் ரொட்டீன் கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணணும். உங்களால முடியாதது நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ண தேவையில்லை. இன்கேஸ் உங்களால வாக்கிங் மட்டும்தான் பண்ண முடியும்னா நீங்க வாக்கிங் பண்ணலாம், இல்ல நார்மல் யோகா பண்ணலாம். அப்புறம் ஜிம்க்கு நீங்க போறீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி உங்களோட கோச் கிட்ட கேட்டுட்டு ஏத்த மாதிரி எக்ஸசைசஸ் தான் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். Because sometimes you doing over exercises can also worsen the symptoms. And you should have high fiber rich foods. So நார்ச்சத்து இருக்கிற ஃபுட்ஸ்லாம் நீங்க கண்டிப்பா 3 வேளையும் நீங்க எடுத்துக்கணும். Either in the form of herbal tea or food எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம், ஆர் எனி ஸ்மூத்தி, நீங்க ஏதாவது ஹெர்பல் ஸ்மூத்தி எடுத்துக்கிறீங்க, இல்லைன்னா கிரீன் ஸ்மூத்தி எடுத்துக்கிறீங்க, இல்லைன்னா வெஜிடபிள் ஸ்மூத்தி எடுத்துக்கிறீங்கன்னா you can take, definitely include these type of foods in your everyday routine and every meal. And also low calorie food நீங்க எடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்க ஒயிட் ரைஸ் சாப்பிட்றீங்கன்னா கூட கொஞ்சமா எடுத்துக்கோங்க. ஒரு small cup of white rice எடுக்கணும். அண்ட் 2 cups of vegetables கண்டிப்பா இருக்கணும். And 1.5 cups of dal இல்லைன்னா சாம்பார் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களோட பாடியோட மெட்டபாலிசமும் வந்து ஸ்டெடியா இருக்கும். அண்ட் உங்களோட இன்கேஸ் சுகர்ஸ், நீங்க டயபெட்டிக்கா இருக்கீங்க, சுகர்ஸ் இருக்கு அப்படின்னா இது சுகரும் ஸ்பைக் பண்ணி விடாது. And also it can keep you much fuller. உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு பசி கூட எடுக்காம உங்களுக்கு பார்க்கும்.